நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தான் இதுவும் கூட. குரு பெயர்ச்சி 2025 மே மாதம் 15ஆம் தேதி நிகழவிருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் பெரிய யோகம் செய்ய போகுது, யாரையெல்லாம் காப்பாற்றி விட போகிறது என்பதை பற்றி நம்ம பார்க்க போறோம். இதுல நிறைய பேர் அடியும் வாங்க போறாங்க தான். ஆனால் அதற்காக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த வருடம் முழுமைக்குமே பார்த்தீங்கன்னா அனைத்து பயிற்சிகளுமே நடந்துருது. குரு மட்டும் கிடையாது, ராகு கேது பயிற்சி நடந்துருது, சனி பயிற்சி நடந்துருது. ஒவ்வொரு மனிதருக்குமே இந்த 3 கிரக பயிற்சிகள் தான் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா வருடக்கோள்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவர், குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, அதே மாதிரி ராகு கேது அதுவுமே வந்து வருஷம் வருஷம் மாறக்கூடியது. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. மற்ற கிரகங்கள்லாம் வந்து குயிக்காக நகரக்கூடிய இடத்துல இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் கழித்து நகரும்போது சில நேரத்தில் நல்லவைகளும் சில சமயத்தில் தீமைகளையும் கொடுக்கக்கூடியது. ஆனால் அது தீமைகள்னு சொல்லக்கூடாது, படிப்பினைகளை தரக்கூடியதாக தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வாங்க பகுதிக்குள்ளார போகலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது அல்லது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். மே 15 நடக்கக்கூடிய இந்த 2025 நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு ஒரு வகையில் பெரிய ஆதாயங்களை தரக்கூடிய ஒரு வகையில தான் இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லணும். எந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த விஷயங்கள்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களுக்கு 6ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய குரு ருணரோக ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் போன்ற விஷயங்கள்ல இருந்து உங்களை பெரிய அளவுக்கு காப்பாற்றி விடுவார். அதிக வட்டிக்கு கடன் வாங்கிட்டு மாட்டிட்டு முழிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரொம்ப கம்மியான ஒரு வட்டிக்கு உங்களுக்கு பணம் கொடுத்து அதிக வட்டிக்குரிய ஒரு பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றி விடுவாங்க. உங்கள் லைஃப்பில் வந்து எதெல்லாம் வந்து இன்னல்களாக பட்டு துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அதிலிருந்தெல்லாம் உங்களை வந்து விடுவிக்க போகிறார். படாத வேதனை இல்லை சார், எல்லா பக்கமும் அடி. கரும்பு மிஷினுக்குள்ளார போன கரும்பு மாதிரி ஆயிட்டேன், சக்க சக்கையாக ஆயிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு மறுபடியும் உங்களை தேற்றி போஷாக்குள்ள மனிதனாக இந்த சனியுமே உருவாக்க போகிறார். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி முடிய போகுது. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, சனி போகும்போது நல்லது பண்ணிட்டு போவாரும்பாங்க. அதோட சிறப்பான விஷயம், குரு வந்து உங்களுக்கு உங்களுடைய எதிரிகளை அழிக்கப் போகிறார், பணபலத்தை கூட்டப் போகிறார், உங்களுடைய வாக்குக்கு மரியாதையை தர உண்டு பண்ண போகிறார். இதை விட சிறப்பான விஷயம் வேற என்ன இருக்க போகுது? ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையாங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து, சாரி, மூணாவது லட்டுன்னு சொல்லணும். ராகு கேதுவும் ஒரு பக்கம் வந்து நல்லதே உங்களுக்கு பண்ண போகிற இடத்துக்கு வராங்க. அப்புறம் என்ன, இந்த வருஷத்தை பொறுத்த அளவுக்கு ரொம்ப சுபிட்சமாகவே இருக்க போகுது. கவனமாக உங்களுடைய சிந்தையில் நீங்கள் இருத்தி கொள்ள வேண்டியது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து மட்டுமே. நாட்பட்ட வியாதிகளோ அல்லது ஏதேனும் ஒரு விபத்தினால் ஏற்பட்ட ஒரு சின்ன கட்டியாக கூட இருக்கலாம். கொஞ்சம் கவனிக்காமல் விட்டீங்கன்னா அது கொடைஞ்சி ஆப்ரேஷன் பண்ணுற லெவலுக்கு போயிடும். அது எதுக்கு நம்மளே தேவையில்லாமல் அதை உருவாக்கிக்குவானே. ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும்போதே அதை ஆரம்பத்திலே கண்காணித்து சரி பண்ணிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கான உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். அந்நிய பாஷை பேசுபவர்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் அப்படிங்கிறது கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வோ அல்லது இடம் மாற்றமோ, இது வரைக்கும் ஒரு வீட்டுக்குள்ளார நீங்கள் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு சிரமத்திற்கு ஆளாகி அக்கம் பக்கத்தில் இருந்த மனிதர்களோட சண்டையிட்டு கொண்டு இருந்தீர்கள் என்றால், ஒரு சரியான நெய்பர்ஸ் எனக்கு அமையலை sir, house owner torture sir அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைதியான அற்புதமான ஒரு இடத்திற்கு ஒரு நீங்கள் குடிபெயர்வீங்க. என் சொந்த வீடே வாங்குவதற்கான யோகத்தை கூட உண்டாக்குவார். அதற்கான பொருளாதார வசதியெல்லாம் எனக்கு இல்லை சார்னு சொன்னீங்கன்னா அதற்கான ஏற்பாடுகளையும் குருவே உங்களுக்கு பண்ணி தருவார். ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தாங்க. ஆனால் நீங்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை. வருமுன் காப்பதே சிறப்புங்கிற மாதிரி உங்களுடைய உடலை நீங்கள் போஷாக்காக நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதுமானது. என்ன டெஃபிஷியன்சி இருக்குது, எதனால் நமக்கு மயக்கம் வருது, எதனால் நமக்கு வந்து கை கால் நடுங்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் முன்கூட்டியே ஒரு டாக்டர் ஆலோசனை எடுத்துக்கிட்டு அதற்குரிய வைட்டமின் சப்ளிமெண்ட்ஸோ ஏதேனும் ஒரு ரெமடிஸை டாக்டர் சொல்லக்கூடிய சஜஷன்ஸை நீங்கள் எடுத்துக்கும் போது ஓவரால் பர்ஃபெக்ட் ஆகிடுவீங்க. ஸோ அது உங்களுக்கு நல்லதே பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லா கிரக பொசிஷன்ஸுமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை உண்டு பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்குங்கிறதுனால சந்தோஷமாக இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் அணுகுங்க. இறை வழிபாடு அப்படிங்கிறதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நிச்சயம் வந்து இது ஒரு சுபிட்சமான காலகட்டமாக இருக்க போகுது. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள். இப்போ ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற தன்மையில் இருந்தாலுமே கூட உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் மிக பொருத்தமாக எண்கணித ரீதியான பெயர் அமைஞ்சிருக்குன்னு வைங்க, அது பெரிய அளவுக்கு உங்களை காப்பாற்றும். இது என்ன சார் புது விஷயமா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறவங்க நினைக்கலாம். கிரகங்களை உங்களால் பிடிச்சி நிறுத்த முடியாது. கிரக பெயர்ச்சி, கிரக சுழற்சி அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். யாருக்கெல்லாம் லைஃப்பில் இப்போ மேடு வரப்போகுது, உயர்வு வரப்போகுது, யாருக்கெல்லாம் வந்து உங்களை கீழே தள்ளிவிடக்கூடிய பள்ளம் வரப்போகுது அப்படிங்கிறத மட்டும்தான் கிரகங்கள் சொல்லும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எண்கணித ரீதியான ஒரு இதையுமே ஒரு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இது எத்தனை சதவீதம் உண்மையானது, உண்மையிலே இது வந்து காப்பாற்றி விடுமா அப்படின்னு கேட்டால், இதை பற்றின தகவல்கள் நான் என்னுடைய கிளையண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் அனுப்புகிறதா இருக்கேன். என்னுடைய கிளையண்ட்ஸ் ஃபீட்பேக்குமே நீங்கள் கேட்கலாம். அதை வைத்து நீங்கள் நம்பலாம் எந்த அளவுக்கு இது வந்து உங்களுக்கு நன்மையை செய்யுங்கிறது. இதற்கான இலவச பொது பலன்களுக்கான குறிப்பை இப்போ நான் சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. இப்போ நீங்களுமே இந்த பயிற்சி காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும். ஏற்கனவே நல்லது நடக்க போகுதுன்னா double layer of chocolate cream apply பண்ணது மாதிரியான ஒரு நன்மைகள், இரட்டிப்பு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். யாருக்காச்சும் சிரமங்கள் இருக்க போது, சுமாராக தான் இருக்க போகுது அப்படின்னா அந்த நிலையிலிருந்தும் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். இதற்கு உங்களுடைய பெயர் சரியா இருக்காங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணணும். அதை நான் இலவசமாகவே செய்து தரப்போகிறேன், இந்த வெரிஃபிகேஷன் வரைக்கும் மட்டும். இதில் கிரகங்கள் ரீதியாக நம்ம பார்க்க போகிறது கிடையாது, எண்கள் ரீதியாக பார்க்க போகிறோம். உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய முழு பெயர் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி வைக்கணும். கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் உங்களுடைய பெயர் இனிஷியலோட எனக்கு அனுப்பி வைக்கணும். ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. தயவுசெய்து யாரும் ஜாதக ஃபோட்டோவாக அனுப்பாதீங்க. உங்களுடைய பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா? பொருந்திருக்குன்னா ஆல்ரெடி பொருந்திருக்கு, லைஃப் இன்னும் நல்லா இருக்க போகுதுங்கிறத சொல்லிடுவேன். பொருந்தலைன்னா ஏன் பொருந்தலை, என்ன பண்ணணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லுவேன். அதில் உங்களுடைய பிறந்த தேதி, கூட்டு எண் பற்றிய குறிப்பெல்லாம் வரப்போகிறதுனால உங்களுக்கு ரொம்ப உபயோகமாகவே இருக்க போகுது. இந்த இலவச பொது பலன்கள் யாருக்கு நான் தருவதாக இருக்க போகிறேன்னா, சொல்ல போகிறேன்னா, நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதற்குரிய ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புகிறீங்களோ உங்களுக்கு மட்டும்தான் இதை பற்றின டீட்டெயிலை நான் வழங்க போகிறேன். 3 நாட்களுக்குள்ளார வழங்குவேன். அதனால் தயவு கூர்ந்து அந்த 3 நாட்கள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். முடிந்தவரை அதற்குள்ளாகவே நான் அனுப்ப பார்க்குறேன். பட் நம்ம சேனலில் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் நேம் அனுப்பலாம். வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தீங்கன்னா உங்கள் வியாபார பெயரையுமே அனுப்பலாம். குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வைத்திருந்தீர்கள் என்றால், புதிதாக இப்போ நியூ பார்ன் பேபிக்கு எத்தனையோ பேர் பேர் வச்சுட்டு யோசிப்பாங்க, அந்த பேர் நம்ம பிள்ளைக்கு செட் ஆயிருக்கா இல்லையான்னு. அப்படி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கான இலவச பொது பலன்கள், உங்கள் பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற குறிப்பு வரைக்கும் மாத்திரம் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். கூடுதலாக அது மாதிரி பெயர் திருத்தம் தேவைப்பட்டு செய்தால் எந்த அளவுக்கு அது நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபையுமே நான் அனுப்பி வைக்கிறேன். இப்போ இந்த பதிவு இந்த செகண்ட் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா குரு உங்களுக்கு ஆசீர்வதித்துள்ளார், குரு உங்களுக்கு வழிகாட்டுகிறார். இந்த வருடத்தில் நீங்கள் நிறைய சக்ஸஸ் அடையணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு அவர் வந்து ஒரு ரூட் மேப் போட்டு தராரு அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். ஏன்னா இந்த செகண்ட் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே குரு வாக்காக உங்களை வந்து சேருதுனாலே நீங்கள் லைஃப்பில் நல்லா இருக்க போறீங்கிறது அர்த்தம்.